ஆண்டவருடைய சத்தம் என்ற நிகழ்ச்சியிலே அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 126ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடு அறுப்பார்கள். இந்த வசனத்தை பார்க்கும்பொழுது ஒரு ஏதோ ஆறுதலுக்கான ஒரு வார்த்தை போல நமக்கு தெரிந்தாலும், இதற்குள் இருக்கின்றதான சத்தியத்தை அறியும் பொழுது இந்த கண்ணீரோடு விதைப்பதனால எப்படி கம்பீரத்தோடு அறுக்க முடியும் என்பதை அறிந்து கொள்ள முடியும். யூத ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாகவும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் தாறுமாறாய் நடந்தது நிமித்தமாக தேவனுடைய கோபாக்கினைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். அப்பொழுதுதான் நேபுகாத்நேச்சர் அவர் பாபிலோனிலிருந்து வந்து இந்த யூத ஜனங்களை சிறைபிடித்து கொண்டு பாபிலோனிலே வைக்கிறார். சிறையிருப்பிலே கடினமான கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள். அப்பொழுது தேவன் எரேமியா தீர்க்கதரிசி மூலமாக பலமுறை எச்சரித்தும் யூத ஜனங்கள் கேட்காமல் போய்விட்டார்கள். அதை உணர்ந்து கொண்டு அவருடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. 70 வருடம் கழிந்து விட்டது. அந்த சிறையிருப்பில அநேக கஷ்டத்தின் மத்தியில, போராட்டத்தின் மத்தியில அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இவருடைய கண்ணீரை ஆண்டவர் பார்க்கிறார். இவர்களுடைய வேதனைகளை ஆண்டவர் பார்க்கிறார். பார்த்த ஆண்டவர், மனதுருக்கம் உள்ள ஆண்டவர், அவர் என்ன செய்கிறார்? நேபுகாத்நேச்சார் மரித்த பின்பு அவருடைய மகனாக இருக்கின்ற கோரேஸ் ஆட்சிக்கு வருகிறார். வந்த அந்த கோரேஸ் ராஜா இந்த யூத ஜனங்களை பார்த்து ரொம்ப ஆழ்ந்த கவலையோடு அவர் என்ன செய்கிறார்? உங்களை விடுவிக்கிறேன், விடுதலையாக்குகிறேன் என்று சொல்கிறார். சொன்னதை கேட்டவுடனே தான் இவர்களுக்கு அது ஒரு சொப்பனத்தை போல காண்கிறேன் என்று இதே சங்கீதம் 126 1, 2 வசனங்கள் எல்லாம், முழு வசனங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது வெறும் 6 வசனங்கள் தான் இருக்கிறது. அவர்கள் அவருடைய கண்ணீர் வேதனைகளை அவர்களால் பொறுக்க முடியாத கஷ்டத்தோடு இருக்கிற அந்த சூழ்நிலையில இந்த புத்தகத்தை சங்கீதம் 126ஆம் அதிகாரத்தை எழுதுவதை பார்க்க முடிகிறது. நம்முடைய வாழ்க்கையில நமக்கு அநேக போராட்டங்களும் கவலைகளும் கஷ்டங்களும் பலவீனங்களும் நாளுக்கு நாள் வித்தியாசப்பட்டு கொண்டு இருந்தாலும் அவைகளை காண்கின்ற ஆண்டவராகிய தேவன் அவர் அப்படியே விடுகிற தேவன் அல்ல. ஒரு நாள் அதற்கு பதில் கொடுப்பார். ஆனால் தெய்வத்திற்கு மட்டும் நாம் விரோதமான காரியங்களை செய்யக்கூடாது. தேவனுக்கு விரோதமான செயல்கள் நாம் செய்யும் பொழுதுதான் நம்முடைய கஷ்டத்தின் மேல் கஷ்டங்கள் வரக்கூடும். ஆனால் ஆண்டவருக்கு உண்மையாயிருந்து ஆண்டவருக்கு எந்த சூழ்நிலையிலும் வேதனைப்படுத்தாமல் நம்முடைய வாழ்க்கை போகுமானால் நாம் அதன் மத்தியில படுகிற கஷ்டத்திற்கு ஆண்டவர் கட்டாயம் பதில் கொடுப்பார். கண்ணீரோட விதைக்கும் பொழுது, வேதனையோடு, மன சோர்வினால, பல சிந்தனையோடு ஆண்டவரை நோக்கி நாம் கதறும்போது தெய்வம் பதில் கொடுப்பார். இந்த நாளில ஒருவேளை ஏதோ ஒரு காரணத்தினால, ஏதோ ஒரு கவலையால, ஏதோ ஒரு கஷ்டத்தினால, கடன் பிரச்சனையால, வியாதினால நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் ஜீவன் உள்ள தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவர் நம்மை காண்கிற தேவன், அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்கள் கவலைகள், வேதனைகள், கஷ்டங்கள் எதுவாயிருந்தாலும் ஆண்டவருக்கு முன்பாக தெரியப்படுத்தும் பொழுது அதை காண்கிற கேட்கிற ஆண்டவர் நமக்கு பதில் கொடுப்பார். 70 வருடம் சிறைச்சாலையில் இருந்தவர்களுக்கு ஆண்டவர் எப்படி விடுதலை கொடுத்தாரோ அதே போல நமக்கும் ஒரு விடுதலை கொடுப்பார். நம்புவோம், அவருக்காக வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.